Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமான இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி வாழ்த்துனா அவர் நம்மளை வந்து சிறப்பான வாழ்க்கையை வாழறதுக்கான வாழ்த்துக்களை அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. அதுக்கான எடுத்துக்காட்டு வந்து கந்தசஷ்டி கவசத்திலே இருக்கு. அடுத்தது ஒரு சில பகுதியில் வந்து நம்ம பார்த்துருப்போம், கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை வந்து பாராயணம் பண்ணணும் ஒரு நாளைக்கு. அதுக்கான சூட்சமத்தையும் எப்படி வந்து கந்தசஷ்டி கவசத்திலேயே வந்து கொடுத்துருக்காங்களோ முப்பத்தாறு முறை தொழுக அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றதையும், அதே போல இந்த வாழ்க அப்படின்ற சூட்சமத்தையும் இந்த கந்தசஷ்டி கவசத்திலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது தனிச்சிறப்பு கொண்டது. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்து வசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடல்கள் வந்திருக்கு இல்லையா? இதுல இருந்து பாக்குறதே உங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. முருகப்பெருமான் ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைய நம்ம வந்து எந்த அளவுக்கு புகழ்ந்து புகழ்ந்து நம்ம பாடுறோமோ, நம்ம என்ன ஒரு குழந்தைகிட்ட நம்ம சிரிச்சோன்னா அந்த குழந்தை நம்மளை பார்த்து சிரிக்கும். அம் நம்ம குழந்தைய முன்னாடி நம்ம அழுதோன்னா சண்டை போட்டோன்னா அதே மாதிரி அந்த குழந்தையும் நம்மளை பார்த்து அழும் இல்லையா? அதே மாதிரி இப்போ இந்த முருகப்பெருமானை நோக்கி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும் பொழுது அவர் நம்மளையே வந்து திரும்ப பல கோடி முறை வந்து வாழ்த்துவாரு அப்படின்றது ஐதீகம் இருக்கு. அதுக்கான பாடலையும் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க, இப்ப அது என்ன பாடல் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சி வாழ்க, ஆனைத்தன் அணைக்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் அப்படின்றதுதான் இந்த பாடல். இப்ப இந்த சரி வாங்க, இப்ப அந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். இப்போ இந்த பாடல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பாடல்ல எல்லாரையும் வாழ்த்துறது தான் இந்த பாடலுடைய அர்த்தமே. வாழ்க வாழ்க வாழ்க, எல்லாருமே யாவரும் வாழ்க அப்படின்றது தான். இப்ப முருகப்பெருமானை சிறப்பிக்கும் போது அவரை பத்தின வாழ்த்துக்களை எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, உன் பன்னிரண்டு பெரிய தோள்கள் வாழ்க, உன் ஆறு திருமுகங்கள் வாழ்க, கிரௌஞ்சம் எனும் மலையை பிளந்த ஒப்பற்ற வேல் வாழ்க, சேவல் வாழ்க, செவ்வேலாகிய நீ ஏறிய மயில் வாழ்க, தெய்வானை வாழ்க, உனக்கு பொருத்தமான வள்ளி வாழ்க, சிறப்பு பொருந்திய உன் அடியார்கள் எல்லாரும் வாழ்க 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 அப்படின்றது தான் இந்த பாடலுடைய விளக்கம். இப்போ இந்த பாட்டை கேட்கும் பொழுதே நம்மளுடைய மனசுல வாழ்க அப்படின்ற எண்ணம் வரும்பொழுதே இது வந்து நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த இறைவனை நோக்கி நம்ம இத்தனை முறை ஒரு நாளைக்கு வாழ்க வாழ்க அப்படின்னும் பொழுது நம்மளை மிகப்பெரிய உச்சத்துல கொண்டு போய் நிறுத்துவாருன்றது ஐதீகம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.